தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்து இயேசுவின் உயிர்த்தெழுந்த திருநாளின் தோத்திரங்களை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத தியானத்தை தியானிப்போம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடும் வேதாகமத்தின் வசனங்களோடும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலோடும் நாம் தியானிப்போம். தேவன் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமீன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் இயேசு கிறிஸ்துவானவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். சிலுவையிலே மரணத்தை ஜெயித்தார், சாத்தானை ஜெயித்தார் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். நம்முடைய வாழ்வில் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மரணம் நேடுகிறதாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்ருவின் சூழ்ச்சிகள், தந்திரங்கள், போராட்டங்கள், சோதனைகள் மத்தியில் நாம் வாழும் பொழுது இந்த உலகத்திலே மாம்சமான சிந்தைகளாக நாம் வாழ்வோமாகில் பாவத்திற்கு அடிபணிந்தவர்களாக, சத்ருவின் சூழ்ச்சிகளுக்குள் விழுந்தவர்களாக நாம் காணப்படுவோம். நமக்குள்ளாக தேவ சித்தம் கிரியை செய்யத்தக்கதாக நாம் பரிசுத்தவான்களாக காணப்படும் பொழுது தேவனுடைய ஜீவனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் எனக்குள்ளாக வாசம் செய்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே எனக்கு மீட்பை அருளினார். அவருடைய சாட்சியின் வசனத்தினாலே நான் சத்துருவை ஜெயிப்பேன் என்று சொல்வோமாகில் நாம் சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக காணப்படுவோம். இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நம்மை பலப்படுத்தி வழிநடத்துகிறார். அவர் தேவ சித்தத்தை செய்யும் பிள்ளைகளாக நம்மை மாற்றுவார். நாம் நிச்சயம் சாத்தானை ஜெயிக்கும் பிள்ளைகளாக காணப்படுவோம். மரணம் நேடுகிறதாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்குள்ளாக ஜீவிக்கிறார் என்று நாம் விசுவாசித்து அவருடைய நாமத்தை நாம் என்றென்றும் போற்றி அவருடைய நாமத்தினாலே சத்துருவை எதிர்த்து நிற்கும் பொழுது, அவருடைய ஜீவனை கொண்டு நாம் பிரகாசிக்கும் பொழுது சத்துருவினுடைய சூழ்ச்சிகள், தந்திரங்கள், சோதனைகளுக்கு நாம் விட்டு விலகி இரத்தத்தினாலே நம்மை சாட்சியாக நிலைநிறுத்தி வசனத்தினாலே நாம் நம்மை காத்து கொண்டு அவனை ஜெயிப்போம் என்று வசனம் சொல்கிறது. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவானவரை நம்முடைய சொந்த இரட்சகராக நாம் விசுவாசிக்கும் பொழுது இந்த உலகத்திலே இயேசுவானவர் எவ்வாறாக இருந்தார்? அவரும் மனிதனாக பிறந்தார். அவருக்கும் பாடுகள் அதிகமாக இருந்தது. அவரும் சோதிக்கப்பட்டார். அவரும் இந்த உலகத்தின் சோதனைக்குள்ளாக பாடுகளுக்குள்ளாக அகப்பட்டார். அவர் தேவகுமாரனாக இருந்தும் அவருக்குள்ளாக வல்லமைகள் இருந்தும் அவர் மனிதனாக வாழ்ந்தார். அவர் தேவ சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக சாந்தத்தோடு தாழ்மை குணம் உள்ளவராக காணப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். அவர் தேவனிடத்திற்கு சென்றிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்கத்தக்கதாக நமக்கு அவர் மீட்பை கொடுத்திருக்கிறார் என்று நாம் உணர வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரலோக ராஜ்யத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் பிரவேசித்திருக்கிறார். அவர் நம்மை அழைத்துச் செல்ல வருகிறார். நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக காணப்படத்தக்கதாக அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் பிள்ளைகளாக நாம் காணப்படத்தக்கதாக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதாவது, காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதாவது, காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடனே சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறோமா? இந்த உலகத்தின் இச்சைகளுக்குள்ளாக அகப்பட்டு நாம் அழிவை ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக நாம் நம்மை அழைத்துச் செல்கிறோமா என்பதை நாம் உணர வேண்டும். இங்கு வசனம் சொல்லுகிறது, முதலாவது ஜெயம் கொள்ளுகிறவன் பரதீசையின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை கிறிஸ்துவானவர் நமக்கு கொடுக்கிறார் என்று. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவர்கள் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது என்று சொல்லுகிறது. மூன்றாவதாக ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து வெண்மையான குறிக்கல்லையும் அந்த குறிக்கல்லின் மேல் எழுதப்பட்டதுமான அதை பெறுகிறவனே அன்றி வேறொருவனும் அறியக்கூடாததாகிய புதிய நாமத்தை கொடுக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. நான்காவதாக முடிவு பரியந்தம் கிரியைகளை கை கொள்ளுகிறவனோ நான் என் பிதாவினிடத்தில் பெற்ற அதிகாரத்தைப் போல ஜாதிகளின் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஐந்தாவதாக ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்பட்டு ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை கிறுக்கி போடாமல் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர்கள் முன்பாகவும் அவன் நாமத்தை அறிக்கையிடுவேன் என்று கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். ஆறாவதாக ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தேவனுடைய ஆலயத்திலே அவனை தூணாக்குவேன் என்றும் ஒரு காலும் அவன் அதிலிருந்து நீங்குவதில்லை என்றும் தேவன் சொல்கிறார். பரலோகத்தில் இருக்கிறவர் புதிய எருசலேமாகிய நகரத்திலே அவருடைய நாமத்தை எழுதுவார் என்று கிறிஸ்துவானவர் அங்கு சொல்கிறார் என்று நாம் காண்கிறோம். ஏழாவதாக கிறிஸ்து ஜெயம் கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனும் அவருடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்காரும் அருள் செய்கிறவராக இயேசு கிறிஸ்துவானவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் ஜெயம் கொள்கிறவர்களாக காணப்படுகிறோமா? ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் விசுவாசமாக இயேசு கிறிஸ்துவானவர் இருக்கிறார். தேவன் ஆவியாக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். தேவனால் பிறப்பதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்விலே நாம் நிலைத்திருக்கத்தக்கதாக, ஆவிக்குரிய செய்கைகளை செய்கிறவர்களாக, மாம்சமான வாழ்க்கையை நாம் முழுமையாக அறவே அழித்தவர்களாக, சிலுவையிலே அறைந்தவர்களாக, கிறிஸ்து இயேசுவின் ஜீவன் நமக்குள்ளாக வாசம் செய்கிறது என்பதை நாம் முழுமையாக விசுவாசிக்கும் பொழுது நாம் இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறோம். ஏனென்றால் கிறிஸ்துவானவர் சிலுவையிலே இந்த உலகத்தை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், உயிரோடு எழுந்தார் என்று நாம் சொல்வோமாகில் நாமும் இந்த மாம்சமான உலகத்திலே மாம்சத்திற்கு செத்து ஜீவனுக்கு பிழைத்திருக்கிறோம், ஆவிக்கு பிழைத்திருக்கிறோம். கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் காணப்படுகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம் தொடங்கி ஐம்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும், எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவான இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராததென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் நம் மீது வைத்த அன்பினாலே தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்து சர்வலோகத்தின் பாவத்தை மீட்க நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் சிலுவையிலே சுமந்து தம்முடைய தூய இரத்தத்தினாலே, விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நமக்கு மீட்பை உண்டு பண்ணினார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நாம் இரட்சிப்படைந்தோம். அவர் இந்த உலகத்தை ஜெயித்தார். உலகத்தின் பாடுகள், சோதனைகள் அனைத்திலுமிருந்து அவர் நம்மை ஜெயிக்க அவருடைய ஆலோசனையையும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலையும் நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேற்றரவாளனாக கூட இருந்து ஆலோசனை தந்து இந்த உலகத்தை ஜெயிக்க அவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த வாழ்வை நாம் அடையும் பொழுது, தேவனுடைய கிரியையை நாம் செய்யும் பொழுது, நீதியின் கிரியைகள் நமக்குள்ளாக பிரதிபலிக்கும் பொழுது, சத்தியத்தின் பாதையில் நடக்கும் பொழுது, உண்மையும் நேர்மையும் நீதியுமாக நாம் இருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன்படி செய்யும் பொழுது நாம் மரணத்தை வென்றவர்களாக, பாவத்தை வென்றவர்களாக காணப்படுகிறோம். வசனம் சொல்கிறது, மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய இரத்தத்தை நமக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை அவர் முழுமையாக நீக்கிவிட்டார். அவர் கிருபாதார வழியாக வந்தார். கிருபையின் பிரமாணத்தினாலே நம்மை மீட்டுக் கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய வாழ்வில் உறுதியாகவும் அசைவில்லாமலும் இயேசு கிறிஸ்துவானவருடைய கிரியையை செய்து தேவனுடைய சித்தத்தை நடப்பிப்போம். தேவன் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்துவாராக. மரணமே உன் கூரெங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயமாக விழுங்கச் செய்தார் இயேசு என்று நாம் காண்கிறோம். சிலுவையிலே மரணத்தை அவர் ஜெயித்தார். நம்முடைய வாழ்விலும் நாம் மரணத்தை ஜெயிப்போம். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு அவர் சொன்ன காரியங்கள் அனைத்தையும் நாம் சுதந்தரித்துக் கொள்ளத்தக்கதாகவும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். நாமும் தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. அது இயேசுவினாலே உண்டானது. தேவ சித்தத்தை அவர் செய்து முடித்தார். தேவனின் அன்பினாலே அந்த காரியம் நிறைவேறியது. ஆமீன். அல்லேலூயா. ஆமீன்.